ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்துட்டு இங்க பாருங்கள் நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு. தேங்காய் துருவிக்கிட்டு இருக்கிறேன். தேங்காவில் வந்துட்டு நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ண போகிறோம். அதுதான் இங்கே தலைக்கு தேய்ச்சிக்கிறாங்க. அது தேங்காய் இல்லாத நேரத்தில் தான் கடையில் தேங்காய் எண்ணெய் வாங்குவாங்க. நான் வந்துட்டு பூவாவுக்கு இப்படி தான் ரெடி பண்ணி தான் இங்கே ஒடிசா வந்தாக்க நான் பூவாவுக்கு தேங்காய் எண்ணெய் இப்படி தான் ரெடி பண்ணி தர சொல்லுவேன். அந்த கடையில் வாங்குற எண்ணெய் நான் பூவாவுக்கு நான் தேய்ச்சி கொடுக்க மாட்டேன். அங்கே தேங்காய் எண்ணெய் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு வழியாக துருவிட்டேன். 8 மூடி துருவி இருக்கிறேன். 8 7 தான் இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. 8 மூடி துருவிட்டேன். இதில் வந்துட்டு எப்படியுமே ஒரு 100 ml கிட்ட தான் வரும்னு நினைக்கிறேன். எவ்வளோ வரும்னு தெரியல, பார்க்கலாம் எவ்வளோ வரும்ன்ட்டு. இடுப்பெல்லாம் வலிக்குது. கொஞ்சமாக அள்ளி சாப்பிடலான்னா அள்ளி சாப்பிட போனேன். ஸ்வைன்னு சொல்கிறான், நீ சாப்பிட்டீன்னா ஒழுங்காக வராது அப்படின்ட்டான். சாப்பிடாம செய்யணுமா, இதெல்லாமா ஒரு கணக்கு இருக்குது இதில். சாப்பிடாம செய்யணுமா இதையுமே. சரி இருந்துட்டு போகட்டும். நான் எப்படி அண்ணி தான் செய்ய போகிறாங்க, நான் செஞ்சதில்லை, அண்ணி தான் செய்வாங்க. பார்க்கலாம் எப்படின்னு. இது வந்து தேங்காய் தண்ணி இருக்குல்ல, தேங்காய் தண்ணியில் போட்டு
ଦେଖିଲୁ।
தேங்காய் தண்ணியில் போட்டு இந்த பூவை போட்டு பிசைஞ்சு இந்த பாலை மட்டும் எடுத்துக்குவாங்க.
ପାଖେଇଲୁ ମତେ ପାଖାକୁ ଯାଇ ତୁ ଫଟୋ ଉଠେଇ ପଛେ।
அம்மா என்னமோ சொல்லுது. நல்லா பிசைஞ்சு இந்த பாலை மட்டும் நல்லா வடித்து எடுத்துக்கிடுவாங்க. அப்புறம் எடுத்துக்கலாம். இது வந்துட்டு இந்த இடத்துல இந்த பாலை மட்டும் அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுவாங்க. நல்லா கொதிக்க வச்சு அது அப்படி ரொம்ப சுண்டு வந்துடும். சுண்டு வந்ததுக்கப்புறம் எண்ணெயே மேலே வந்துடும் பாருங்க. அப்படி எனக்கு கயிறு கையில் கட்டி விட்டாங்களா, கழண்டு கழண்டு வந்துட்டே இருந்துச்சா. என்ன பண்ண தெரியுமா, கழட்டி வச்சுட்டேன். அண்ணி பேசிட்டு மறுபடியும் எடுத்து கட்டி விட்றாங்க கையில். 2 நாளாக நான் கயிறு போடாமல் சுற்றிட்டு இருந்தேன். 2 கயிறுமே காயிண்டு வந்துட்டு மறுபடியும் இப்போ எடுத்து கட்டி விட்றேன்னு இருக்காங்க. போ தூங்க வச்சிருடி எப்படியோ எனக்கு தெரியாது.
இங்கே பாருங்க, இது நல்லா கொதிக்குதா? கொதிச்சிருச்சா? எப்படியுமே இது ஒரு ஆஃப் அன் ஹவர் கொதிக்கணும். அப்படியே தண்ணி ஃபுல்லாக சுண்டிடும். அடுத்து பூவாக்கு ஒரு ட்ரெஸ் இன்னைக்கு வந்திருக்கு. யார் வீட்டில் எடுத்து கொடுத்தாங்கன்னா, இந்த பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கடைக்கு போயிருக்காங்க. பூவாக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 2 to 3 வயசு, பெருசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஓப்பன் பண்ணலை. இங்க பாருங்க எப்படி ரொம்ப கொதிக்க வச்சாச்சா? கொதிக்க வச்சதுக்கப்புறம் பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. இது நல்லா
தட்டில் எடுத்து வச்சுருக்காங்க.
நல்லா தெளிஞ்சு வரணும் இந்த எண்ணெய். இது வந்துட்டு என்ன மேலே என்ன எடுத்து வச்சிருக்காங்க?
அதை வந்து அந்த எண்ணெயோட இது.
இந்த எண்ணெயோட என்னன்னு தெரியல. இது
தேங்காய் தண்ணி.
தேங்காயோட தண்ணியா? அது மட்டும் தேங்காவோட தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி எல்லாம் வந்துட்டு இப்படி ஆயிட்டுங்க சக்கையா. இது வந்துட்டு இது எண்ணெயை தனியாக தெளிஞ்சு வந்துட்டு வருங்க. ஐயோ, நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன், தூங்கிட்டேன். இப்போ தான் எந்திரிச்சு எழுப்பிவிட்டோம், மறந்துட்டேன். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இது வந்துட்டு நம்ம எண்ணெயை வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்ல, அதில் உள்ள இதுங்க சக்கையா. இது என்னது ஆடைன்னு சொல்லுவாங்களா, அது சாப்பிடலாமா? கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இவன் தான் இவன் சாப்பிடுவான், நான் எனக்கு வேணாம். நல்லா இருக்குமாடா? இது எப்படி தண்ணியாக தானடா வந்துச்சு, எப்படா கெட்டியாக வந்துச்சு?
கொதிக்க கொதிக்க
கொதிக்க கொதிக்க அப்படி என்ன ஆச்சுன்னா, அந்த பால் இருக்குல்ல, தேங்காய் பால், ஆமாம் பசும்பால் எப்படி நல்லா ஆடையாக வந்துடும் தனியாக, அந்த மாதிரி தேங்காய் பால் வந்து அப்படியே தனியாக பிரிஞ்சு எப்படி வந்துருச்சுன்னு பாருங்க அப்படியே. ஆனால் வந்துட்டு தண்ணி சேர்க்க மாட்டாங்களாம் தேங்காவில், தேங்காய் தண்ணியோட சேர்த்து தான், அவ்வளோதான். தேங்காய் தண்ணி மட்டும்தான் அந்த தேங்காய் பாலை புழிஞ்சு அதில் கொதிக்க வச்சுருக்குறாங்க. நான் தண்ணி சேர்ப்பாங்கன்னு சொல்லிட்டேன் பார்க்காம. இவங்கிட்ட இப்போ தான் கேட்டேன் எப்படி இருக்குன்னு. தின்னு பார்க்கலாமா? இனிக்குதுடா, தேங்காய் மாதிரி தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. உனக்கு தானே கொடுத்தாங்க, எனக்கு வேண்டாம், நான் சாப்பிடல. நீ சாப்பிடு. தேங்காய் பூ எப்படி இருக்கு அதே மாதிரி டேஸ்ட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி இல்லை, அந்த தேங்காய் பருப்பி இருக்குல்ல, தேங்காய் மிட்டாயெல்லாம், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்குது.
இந்த இருக்கு பாருங்கள், இந்த எண்ணெய் தான் தேங்காய் எண்ணெய். இது வந்து பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டாங்க. எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இது எப்படியுமே ஒரு 100 எம்எல், 100 எம்எல்கிட்ட இருக்குது பாருங்கள். இது 100 எம்எல் வராது. இது இந்த பாட்டிலே 100 எம்எல் தான் போல். தெரியுதான்னு தெரியலங்க பாருங்க. கொஞ்சம் மஞ்சள் கலராக தான் இருக்குது. இருந்தாலும் சுத்தமான எண்ணெய் தான் இது. அது ஏன் மஞ்சள் கலராக இருக்குன்னா, ரொம்ப வந்துட்டு எரிக்கிறோம்ல போட்டு, ரொம்ப எரிக்கிறதுனால இந்த கலரில் வந்துடுது. அழுமூஞ்சி, நீ அழுமூஞ்சி தானே, அழுதுகிட்டே இருக்கும். வெளியிலேயே தூக்கிட்டு வர சொல்கிறான். ஆ, என்ன சொல்கிற? என்னடா சொல்கிற? என்னது? அழுமூஞ்சி, அழுதுகிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். நீ என்னடா, நீ இவனை வச்சுக்க மாட்டியாடா நீ? ஆ, அழுதுகிட்டே இருக்கிறான், நான் மட்டும்தான் இவனை வச்சுக்கணுமா? ஆ? தூக்கிட்டு போ. ஆ, ஏன் உங்கள் அப்பா இங்கே இல்லை? இந்த பாட்டி இறந்துருச்சுன்னு சொன்னாலும் அவங்க வீட்டில் கருமாதி இன்னைக்கு, அதனால தான் வந்து கூட்டமாக இருக்குது. அதான் அங்கேயே இருக்காங்க எல்லாரும். பூவா மட்டும் நானும் கூட இங்கே தான் இருந்தோம். தெரியுமான்னு தெரியல. இந்த பாட்டி தான் இறந்து போயிட்டாங்க. அவங்க போட்டு அடிச்சிருக்காங்க ஒரு காட்டு. இந்த பாட்டி தான் இறந்து போயிட்டாங்க. கப்பை காணோம். காலு மழை பெஞ்சு சேராயிட்டு பாருங்க, ஸ்லிப் ஆயிட்டு காலு சேராயிட்டு அலசிக்கிடும் காலு.
எங்கே போனாலும் வழுக்குது. மழை பெஞ்சாலும் இங்கே நடக்கவே முடியாது. ஒரு தொல்லை மழை பெஞ்சா. இங்கே மதியமும் சாப்பாடு செய்யலை, அங்கே தான் சமைச்சாங்க எல்லாருமே. சாப்பாடு கொடுத்தாங்க, சாம்பார் வச்சாங்க. மீன் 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 இருக்குல்ல, அது கூட சாம்பாரில் போட்டு கொடுத்தாங்க. மீன் குழம்பா இல்லை சாம்பாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் மீன் குழம்பு சாம்பாரில் மீன் இருந்துச்சு. என்னடா மீன் தனியாக பொரிக்கலான்னு கேட்டேன். இல்லை சாம்பாரில் கலந்து விட்டுட்டாங்கன்ட்டாங்க. சாம்பார் மீன் குழம்பு, மீன் குழம்பா என்னென்னு தெரியல எனக்கு. ஆனால் மீன் இருந்துச்சு, அதை நான் சாப்பிட்டேன். உண்மையில் காம்பினேஷனை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. உண்மையில நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு என்னமோ நான் சாப்பிட்டுட்டு நல்லா தான் இருந்துச்சு. மீன் குழம்பு உருளைக்கிழங்கு சாம்பாரில் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அது கூட ஒரு டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு உண்மையில். இங்கே பாருங்க, பூவா போய் ஒரு பூரி ஒன்று எடுத்துகிட்டு வந்துருக்கிறான். அப்புறம் தயிர் வடை போட்டாங்க. தயிர் வடையில் உப்பே இல்லை, வடையில் உப்பு போடலை, உப்பு போடலை. ஒரு வடை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா உப்பு இல்லை. என்னடா உப்பே போடலாங்கிறது, வடையில் உப்பு போட மாட்டாங்க, தயிரில் தான் உப்பு போடுவாங்கன்ட்டான். சப்போஸ் நம்ம தயிர் பிடிக்கல, வேறு வெறுசா வடை சாப்பிட்ற மாதிரி இருந்து தயிர் வடையை சாப்பிட முடியுமா? எவ்வளோ மூளை. சாப்பிடல. இது கூட ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதில் என்னமோ இதில் குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக இருந்துச்சு, அது என்னன்னு கேட்டேன். அதான் பார்த்தேன் இப்போ என்னன்ட்டு. இது வந்து ஓமம் போட்டிருக்கிறாங்க, ஓமம் போட்டாங்க, ஓமம் போட்டு செஞ்சுருக்குறாங்க. ஓமம் போட்டது கூட ஒரு வகையில் நல்லது தான் நான் சொல்லுவேன். அதான் பார்த்தேன் குட்டி குட்டியாக கருப்பாக இருந்துச்சு அப்படின்னு. தெரியலை. சரி, எது இருந்தாலும் நம்ம சாப்பிட வேண்டியது தான். நாளைக்கு வியாழக்கிழமை. நாளைக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நாளைக்கு நான்வெஜ் ஏதாவது எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மீனா இறாலான்னு தெரியல, எதுவும் செய்வாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நாளைக்கு சாப்பிட முடியாது யாருமே. ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமை, எல்லோரும் ஏமாந்து போக போகிறாங்க. சுயனு பாவம் ஏமாந்து போக போகிறான். சுயன்னு சொல்கிறான், நாளைக்குன்னு பார்த்து சாப்பிட முடியாது, இன்னும் செய்ய மாட்டாங்க வியாழக்கிழமை. அதுவும் இல்லாமல் வந்துட்டு அங்கே செய்வாங்க, ஏன்னா அங்கே வந்துட்டு செஞ்சாகணும்ல. சுயன்னு சொல்கிறான், நான் வந்து மறுநாள் வச்சுருந்து சாப்பிடுவேன் அப்படி. இங்கே பாருங்க, ஒடியா சீரியல் ஓடுது பாருங்க. இந்த சீரியல் வந்துட்டு நான் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் வந்துட்டு இவங்களுக்கு பண்ணுற மேக்கப் நல்லாயிருக்கும் உண்மையிலே. அந்த மேக்கப்புக்காண்டி நான் பார்ப்பேன். சேரீ நல்லாயிருக்கும். ஆனால் அழகாக இருக்கிறாள் எல்லாருமே ஒடிசாக்காரிங்க.
ନଡ଼ିଆ ରାଇ ଖାଇବୁ ନା?
ஆ.
ନଡ଼ିଆ ରାଇ।
இதான் தயிர் வடை. இது என்னடா இது?
அது வந்து இது மாங்காய் இருக்குல்ல.
ஆ, ஊறுகாயா? இது ஊறுகாய், இது வந்து தயிர் வடை, பூந்தி. இது என்னன்னு தெரியல. இது பட்டாணி குழம்பு போல.
ହଉଛି ତାର ରୋଷେଇ କରୁଛି।
இதுக்குள்ள என்ன இருக்கு? இது பாயாசமா? இதான் அன்னைக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. சாப்பிட போகிறேன். அந்த ஊறுகாய் மட்டும் எனக்கு கொஞ்சம் லைட்டாக கொடுத்துக்கோ.
ଆଉ ଗୋଟେ ଡାଳି ଦିଅ ପୁଣି।
வடை வேண்டாம், அந்த ஊறுகான்னு இல்லை அது. அம்மா, நான், அண்ணி மூணு பேர் சாப்பிட போக மாட்டோம். அதனால தான் சாப்பாடு எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸ்வைனா, அப்பா, தோனி மூணு பேரும் அங்கே போய் சாப்பிட்டு வந்துட்டாங்க. காலிஃப்ளவர் குழம்பு, பட்டாணி குழம்பு, தயிர் வடை, பூந்தி, பாயாசம், ஊறுகாய். ஊறுகாய்னா இனிக்குது. இது என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல. நான் சாப்பிட்டேன், போதும், பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. இது வந்து பாருங்க, நான் ஊறுகான்னு சொன்னேன்ல, இது ஊறுகாய் தான். இதுக்கு மாங்கொட்டை இருக்கு, மாங்கொட்டை. ஆனால் வந்து இவங்க சக்கரை போட்டிருக்குறாங்க, இனிக்குது. அதனால ஒரு மாதிரி நல்லா இல்லை. இது வந்து அரிசி பாயாசம். சேமியா பாயாசமாக இருந்தால் சாப்பிட்லாம். அரிசி பாயாசம் வயிறு ஃபுல்லாகிட்டு சாப்பிட முடியல. மாங்காய் மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா மதியம் நான் லேட்டாக தான் சாப்பிட்டேன். ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சோயன் அங்கே போய் சாப்பிட போயிட்டேன், வரவே இல்லை. எங்கள் பூவாவை நான் தூங்க வச்சுட்டேன். உடம்பு ரொம்ப குண்டாயிட்டே போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு நிஜமாலுமே. நான் எந்த வேலையுமே நான் செய்கிறது கிடையாது. அதனால தான் எனக்கு ஏதாவது நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு பயிற்சி இருக்கணும்னு, நடைப்பயிற்சியாக இருக்கணும். இல்லை வந்துட்டு நம்ம ஓடி ஆடி வேலை பார்க்குறதுல நம்ம வந்துட்டு உடம்பு ஏறாது, அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். எந்த வேலையுமே செய்யாமல் சாப்பிட்டு தூங்குறது, சாப்பிட்டு தூங்குறது இப்படியே இருக்குது. எனக்கு இப்படி இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. நல்ல ஃப்ரீயாக வேலை பார்க்கணும். நல்லா உடம்பு வேர்த்து அந்தளவுக்கு வேலை பார்த்தா உடம்பு கொஞ்சம் எப்போவுமே நமக்கு வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம்.
இங்கே இருந்தேன்னா யானை பெருசில் போக போகிறேன். உண்மையிலே உடம்பு ரொம்ப உடனே என்னமோ ஏறின மாதிரியே இருக்குது எனக்கு. எனக்கு அடிக்கடி நான் வந்துட்டு உடம்பு ஏறு இறங்கு, நான் வந்துட்டு குண்டாயிட்டேன்னா உடனே நம்ம இது பண்ணிக்குவேன். நான் டான்ஸ் ஆடினேன்னா அடிக்கடி எனக்கு உடம்பு குறைஞ்சிரும். இங்கே ஆடுற மாதிரி எனக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்துட்டு எனக்கு உடம்பு ஏறிட்டே போக போகுது. இனிமேல் டயட்டில் இருக்க வேண்டியதான். எங்கே என்ன சாப்பாடு இது சும்மாவே டயட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்குலாம் இங்கே வந்துட்டு சாப்பாடுலாம் வந்துட்டு பெருசாக நம்ம வந்துட்டு எதிர்பார்க்க முடியாது. என்ன அடிக்கடி இங்கே பருப்பு குழம்பு அதான் டால் செய்வாங்க. உருளைக்கிழங்கு பொரியல் இதுதான் டெய்லி. கீரை பொரியல் வைப்பாங்க, வெண்டைக்காய் பொரியல் வைப்பாங்க. இப்படி தான். நைட்டு சப்பாத்தி, அதுவே ஒரு டயட்டு தான். அது ஒரு டயட்டு ஃபுட்டு தானே அது. ஆனால் சாப்பிடுது. இருந்தாலுமே எனக்கு வந்துட்டு உடம்பு ஏறிக்கிட்டு போகிற மாதிரியே இருக்குது. சரி, இதுக்கு ஏதாவது என் பையனை திட்டுறான், என்ன குண்டா போயிட்ட, ஓடு, காலையில் எந்திரிச்சு ஓடு அப்படிங்கிறான். அதெல்லாம் அம்மா எப்போயுமே சரி எனக்கு வந்துட்டு சாப்பிடு, சாப்பிட்டியா, சாப்பிட்டுட்டு வேலை பாரு, இதை தான் சொல்லுவாங்க. எனக்கு இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மா எப்பயுமே உண்மையில கேட்டுகிட்டே இந்த மாதிரி ஒரு சாப்பிட்டியாங்கிறதே ஒரு நமக்கு வந்துட்டு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், நமக்கு சப்போர்ட் யாருமே இல்லையே, நமக்கு சாப்பிட்டியான்னு கூட ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு நம்ம மனசு நினைக்கும்ல. ஹஸ்பண்டை விடுங்க, அது அவங்க வந்து கேட்குற உரிமை இல்லை. இவங்கெல்லாம் கேட்கணுன்னே கிடையாது. ஆனால் கேட்குறாங்க. எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணியுமே அப்படி தான். நான் வந்துட்டு இத்தனை மணிக்கு தான் சாப்பிடுவேன் அப்படின்னாலுமே எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து வச்சுருவாங்க, டீ கொண்டு வந்து வச்சுருவாங்க. அது மாதிரி சாப்பாடு எனக்காக தான் அவங்க வந்துட்டு மேக்ஸிமம் காலை சாப்பாடு யாருமே சாப்பிட மாட்டாங்க, எனக்காகவே காலை சாப்பாடு செய்வாங்க. உண்மை நிஜமாலுமே சுயன்னு சொல்லிட்டு போயிடுவான், அவன் சாப்பிடுவா காலையில் சாப்பிடுவா அப்படின்ட்டு. அவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, டீ மட்டும் தான் சாப்பிடுவான் காலையில். வேறு எதுவும் மதியத்துக்கு மேலே தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நான் காலையில் சாப்பிடுவேன், எனக்காக தான் சாப்பாடை செய்வாங்க. உண்மையிலே ரொம்ப சங்கடம், அவங்களுக்கு ரொம்ப சங்கடத்தை கொடுக்குற மாதிரியே இருக்குது. நானும் நேற்று அப்படித்தான் இவங்களுக்கு முன்னாடி நம்ம வேலை பார்த்து கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சு பாத்திரம் மட்டும் தான் கழுவி கொடுத்துருவேன். ஆனால் வந்துட்டு அண்ணி வந்து எனக்கு முன்னாடி எந்திரிச்சு செஞ்சுருவாங்க, அவங்களுக்கு முன்னாடி நான் எந்திரிச்சு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிட்டேன்னா நேரமாக எந்திரிச்சு செய்யணும், எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படின்ட்டு அண்ணி செய்கிற வேலையை நம்ம செய்யணுன்ட்டு எந்திரிச்சு எங்கே பார்த்தாலும் நான் கூட்டிகிட்டு பாத்திரத்தை சவுண்டு கேட்டுற போதுன்னு மெதுவாக எடுத்தேன். எப்போவுமே மெதுவாக எடுத்துகிட்டு பால் இருந்திருக்கு, பால் எடுத்து பார்க்காம தூக்கி போட்டு பாத்திரத்தோட பாத்திரமா கொண்டு போய் பாலை எப்படியுமே ஊற்றிட்டேன். அது நான் பண்ணின பெரிய தப்பு. எது அவங்க எதுவுமே சொல்லலை, பால் ஊற்றுனது கூட எதுவுமே சொல்லலை. நான் அவங்கள திட்டுவாங்களோன்னு நினச்சேன், திட்டலை.
இந்த மாதிரி இருக்குது. எங்கேயோ கல்யாணமா எதுன்னு தெரியல. ஒரே டிஜே சவுண்டு பட்டை கிளப்புது. கும்மு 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 கும்னு அப்படியே வைப்ரேட் ஆகுது ரூமுக்குள்ளே. இது வந்து ரொம்ப தூரத்துல இருந்து கேட்குது, பக்கத்துல எல்லாம் இல்லை. அந்த வைப்பு வந்து ரூமுக்குள்ளே கேட்குது. நல்லா டிஜே சவுண்டு நல்லா இருக்குது. சரி, இருந்துட்டு போகட்டும். அவ்வளோதான் இன்றைக்குள்ள வீடியோ, அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.